அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மாவுடைய தினமாக இருப்பதால் ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இன்றைய துவா என்னவென்றால், ஒளி செய்து முடித்த பின்பு ஓதக்கூடிய ஒரு துவா. யார் ஒருவர் பரிபூர்ணமாக ஒளி செய்துவிட்டு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று ஓதுகின்றாரோ அவரை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், சொர்க்கத்தின் எந்த வாசலில் வேண்டாலும் நுழைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு மனிதர் ஒளி செய்துவிட்டு அந்த ஒளிவின் மூலியமாக அவருடைய சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு துளியிலிருந்தும் அவர் ஒளி செய்த அந்த ஒவ்வொரு துளியிலிருந்தும் பாவங்கள் என்ன செய்கின்றது, கழிகின்றது என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கின்றார்கள். அப்படி பரிபூர்ணமாக சுத்தமாக ஆனதற்கு பின்பு பள்ளிக்குள் நுழைவதற்கு முன்பு ஒளி செய்துவிட்டு இந்த துவாவை ஓதும் பொழுது சொர்க்கத்துடைய எட்டு வாசல்களில் எந்த வாசலில் வேண்டாலும் நுழையலாம் என்று கூறுகின்றார். அப்ப இது வந்து ஒரு நம்முடைய தொழுகைக்கு வர்றோம், இதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் நாம் தொழுகைக்கு வரும் பொழுதே அல்லாஹ் என்ன செய்யணும், நம்மை முன் முன்பாகவே தூய்மைப்படுத்தி விடுகின்றான். பாவமற்றவர்களாக நீங்கள் உள்ளே வர, சொர்க்கவாதி எப்படி இருப்பான்? ஏற்கனவே ஒளி செய்யும் பொழுது அந்த நீர் துளிகளின் மூலியமாக பாவங்கள் என்ன செய்யப்படுகின்றது, வெளியேறி விடுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அதற்கடுத்து அவர் இந்த துவாவை ஓதுகின்றார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஒரு சிறிய துவா தான் இது. அப்ப அந்த துவாவை ஓதிய உடனே அவர் சொர்க்கத்திற்குரியவராக மாறிவிடுகின்றார். அதற்கடுத்து பள்ளிக்குள் நுழைகின்றார். அல்லாஹ் முஃப்தஹலி அப்வாப ரஹ்மத்திக என்ற துவாவை சொல்லி உள்ளே நுழைகின்றார். அதற்கடுத்து அவர் தொழுகும் பொழுது அல்ஹம்து சூராவை ஓதுகின்றார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? அல்ஹம்து சூரா ஓதும் பொழுது ஒவ்வொரு வசனங்களையும் ஓதி அந்த அல்ஹம்து என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அவருடன் பேசுகின்றார். ஒரு நமக்கு இது சாதாரணமா தெரிகின்றது, துவா செய்ய சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆனால் அல்லாஹ் நம்முடன் பேசுகின்றான் என்று சொன்னால் நாம் முதல்ல பரிசுத்தமானவனாக இருக்கணும். நம்மளை முன்பு பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும். அதற்குள்ள வழிமுறைகளை எல்லாம் என்ன செய்கின்றான், சொல்லுகின்றான். ஒளி செய்ய ஒளி செய்யும் பொழுது உடைய அந்த பாவம் எல்லாம் நீர்த்துளியின் மூலியமாக அது கழிந்து விடுகின்றது. அதற்கடுத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற இந்த இந்த வந்து இஸ்லாத்திற்கு நுழைவு.
இஸ்லாத்திற்குள் ஒரு மனிதன் நுழையும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லிவிட்டால் முன்பு செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் தூதர் சொன்னார்கள். அதே வார்த்தையை ஒளி செய்ததற்கு முன்பு நாம் என்ன செய்கின்றோம்? இந்த வார்த்தையை சொல்கின்றோம். அப்படி நம்முடைய பாவங்கள் அங்க களைய களையப்படுகின்றது. நாம் எதற்குள்ள மனிதராக மாறிவிடுகின்றோம்? சொர்க்கத்துவாதியாக மாறிவிடுகின்றோம். அதற்கடுத்து உள்ளே வந்து துவா ஓதுகின்றோம். அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்தி, அது ஒரு துவா இருக்குது. இறைவா உன் அருள் என்னும் வாசலை திறந்து விடுவாயாக. வலது காலை எடுத்து உள்ள வருகின்றோம். வந்து ரெண்டு ரகாய் தொழுவு சொல்றாங்க. நீங்கள் காம சொல்லாமல் இருந்தால் தொழுகாமல் நீங்க என்ன செய்யாதீங்க, உட்காராதீர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அவர் ரெண்டு ரகாய் தொழுகிறார். தொழுகும் பொழுது அல்ஹம் சூரா ஓதுகின்றார். அல்ஹம் சூரா ஓதும்போது என்ன ஆகுது? அல்லாஹ்வுடன் அவர் உரையாடி கொண்டிருக்கின்றார். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், இது எனக்கும் என் அடியாருக்கும் உள்ள செய்தி விஷயம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கின்றார். இப்ப இது அந்த தொழுகையில் வரும் பொழுதே நம்ம அல்லாஹ் என்ன செய்ய நம்மளை பக்குவப்படுத்துகின்றார். ஆகையினால் இந்த துவாவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் பக்கத்திலே இருந்த ஒரு சஹாபி சொன்னார்கள். வேறொரு செய்தியை சொல்லும் பொழுது ஆஹா எவ்வளவு அற்புதமான செய்தி என்று அந்த சஹாபி சொல்கிறார். அப்பொழுது உமர் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை இதை விட அற்புதமான ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், ஒரு மனிதர் ஒளி செய்து விட்டு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறினால் சொர்க்கத்தின் எட்டு கதவுகளும் திறக்கப்பட்டு அவர் எந்த சொர்க்கத்தில் வேணாலும் நுழையலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இப்ப எவ்வளவு பெரிய ஒரு செய்தி பாருங்க. ஆகையினால் இந்த கலிமாவை சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ஒளி செய்து விட்டு இந்த துவாவை ஓதி நாம் வரும் பொழுது நம்மளை அல்லாஹ் என்ன செய்கிறான்? பரிசுத்தப்படுத்தி விடுகின்றான். இரண்டாவதாக சொர்க்கத்துக்குரியவனாக ஆக்குகின்றான். மூன்றாவதாக அல்லாஹ்வுடன் நாம் என்ன செய்கின்றோம்? உரையாடுகின்றோம். அல்லாஹ் நம்முடன் உரையாடுகின்றான். இப்படிப்பட்ட அந்த சிறப்புகள் நிறைந்ததாக இருப்பதனால் இந்த துவாவை நாம் என்ன செய்யக்கூடாது? ஒளி செய்து விட்டு மறந்து விடக்கூடாது. ஆனா சில பேரு சில விதத்தை இதுல நடக்கும். ஒளி செய்து முடிச்ச பின்னாடி வானத்தை பார்க்கணும், வானத்தை பார்த்தா இல்லா இல்லான்னு சொல்லணும். ரெண்டாவது விதத்து அந்த சொட்டு வாயில என்ன செய்வாங்க விடுவாங்க. ஒளி செஞ்ச அந்த நீர்த்துளி அது ஏற்கனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அது பாவம் கழிதுங்கிறாங்க. திருப்பி என்ன செய்யறாங்க? அந்த நீர் துளிய வாயில விட்டு உள்ள வர்றது. இதெல்லாம் என்னது? விதத்து. ஏன்னா இந்த மாதிரியான இதெல்லாம் இல்லாம வெறும் கலிமா மட்டும் விஷயம் இல்லா இல்லா இல்லாங்கிற கலிமா சொல்லி நம்ம பள்ளிக்கு வந்து வர வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரிவாராக. சுப்ஹான்.